الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. كتب عليكم القتال وهو كره لكم، وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم، وعسى أن تحبوا شيئا وهو شر لكم، والله يعلم وأنتم لا تعلمون. فقال رسول الله صلى الله عليه وسلم: إن الله ليضع بهذا الكتاب أقواما، ليرفع بهذا الكتاب أقواما ويضع بها آخرين. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அருள்மறையாம் திருக்குரானில் தன்னுடைய விசாலமான அறிவு ஞானத்தை முக்காலமும் தான் அறிந்தவன் என்பதை பல்வேறு வசனங்களிலே அவன் நமக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறான். அப்படி நினைவூட்டக்கூடிய வசனங்களிலே ஒன்று குத்திபாலைக்குமுல் கிதால், உங்களுக்கு போர் செய்வது கடமையாக்கப்பட்டு விட்டது. அது உங்களுக்கு பிடிக்காத நிலையிலும் கூட அதை அல்லாஹ் உங்களுக்கு கடமையாக்கி இருக்கின்றான். நீங்கள் ஒன்றை வெறுக்கலாம், அதிலே அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை வைத்திருப்பான்.
நீங்கள் விரும்பக்கூடியவற்றில் அல்லாஹ் உங்களுக்கு தீங்கை வைத்திருப்பான். அல்லாஹுதான் நன்கறிந்தவன், நீங்கள் எதையும் அறிய மாட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனம் இறக்கப்பட்ட பின்னணியை நாம் பார்த்தால், மக்காவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த காலகட்டங்களிலெல்லாம் அங்கே ஆதிக்கம் செலுத்தி வந்து கொண்டிருந்த குறைஷிகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களையும் துன்புறுத்தி கொண்டே இருந்தார்கள். சில தனிநபர் தாக்குதல்கள் ஆங்காங்கே நடந்தது உண்டு. அந்த தாக்குதலுக்கு ஆளானவர்கள், பாதிக்கப்பட்ட நபித்தோழர்கள், நாங்கள் இது மாதிரியான சந்தர்ப்பங்களிலே எங்களை தாக்கக்கூடியவர்களை திருப்பி தாக்கலாமா என்று கேட்டபோது அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானின் வசனம் ஒன்றை இறக்கினான். குஃபு ஐதியக்கும் வகீமு ஸலாத் வஆத்து ஸகாத். அப்படியெல்லாம் உங்களை தாக்கக்கூடியவர்களை நீங்கள் பதிலுக்கு தாக்கிக் கொண்டிருக்க கூடாது. இது அதற்கேற்ற காலம் அல்ல. நீங்கள் உங்களுக்கு இடப்பட்ட கட்டளை தொழுகையை நிலைநாட்டுங்கள். உங்களால் இயன்ற அளவுக்கு ஏழைகளுக்கு நீங்கள் உதவிகளை செய்து வாருங்கள். இந்த கட்டளைகளை நீங்கள் செயல்படுத்துவது நிறுத்திக் கொள்ளுங்கள். உங்களை தாக்கக்கூடியவர்களை திருப்பி தாக்குகின்ற வேலையெல்லாம் வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். அந்த சித்திரவதைகளை எல்லாம் தாங்கிக் கொண்டுதான் முஸ்லிம்கள் மக்காவிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்படியே 13 ஆண்டு காலங்கள், 10 ஆண்டு காலங்கள் இவ்வாறே கழிந்தன. அதன் பிறகு முதல் 3 ஆண்டு காலம் ரகசிய பிரச்சாரம், அதன் பிறகு 10 ஆண்டு காலம் வெளிப்படையான பிரச்சாரத்தின் போதுதான் இந்த சித்திரவதைகள். மொத்த கணக்கில் 13 ஆண்டு காலம். அதன் பிறகு அல்லாஹினுடைய உத்தரவு வந்தது. மதீனாவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களை எல்லாம் தியாக பயணம் செய்து மதீனாவுக்கு செல்லுங்கள் என்று கட்டளையிட்டார்கள். சஹாபாக்கள் சென்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சென்றார்கள். அங்கே சென்று சரியாக இரண்டாவது ஆண்டிலேயே, 2 ஆண்டு கூட நிறைவடையவில்லை, இரண்டாவது ஆண்டிலேயே ஒரு யுத்தத்தை நடத்த வேண்டிய கட்டாயத்துக்கு எதிரிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தள்ளிவிட்டார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், குத்திபா அலைக்குமுல் கித்தால், இப்படி ஒரு யுத்தம் நடத்துகின்ற நிர்பந்தத்தை நீங்கள் நாடு கடந்து வந்ததற்கு பின்னரும் கூட எதிரிகள் உங்கள் மீது திணிப்பார்களானால் அந்த யுத்தத்தை நீங்கள் நடத்தித்தான் ஆக வேண்டும், நீங்கள் தப்பிக்க முடியாது என்று சஹாபாக்களுக்கு அல்லாஹு தாலா கட்டளையிட்டான். இந்த வசனம் இறங்கிய உடனே நபி தோழர்களுக்கு கொஞ்சம் வருத்தம் தான். 13 ஆண்டு காலம் நாம் ஒளிந்தும் மறைந்தும் சித்திரவதைகளுக்கு ஆளாகியும் திருப்பி தாக்கக்கூடாது என்கிற கட்டளைக்கு கட்டுப்பட்டும் அடக்க ஒடுக்கமாக கைகால்களை கட்டிக்கொண்டு இறைவனுடைய வணக்க வழிபாட்டிலே ஈடுபட்டுக் கொண்டு நாம் இருந்தோம். இப்போதுதான் நமக்கென்று ஒரு அரசு அமைந்திருக்கிறது. இந்த அரசின் கீழ் நாம் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்து விடலாம், ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்ந்து விடலாம் என்று நாம் நம்பிக்கொண்டிருந்த வேளையில் இப்படி அல்லாஹு தாலா போர் செய்வதை கடமையாக்கி விட்டானே என்கிற ஒரு கவலை, ஒரு வருத்தம் இருந்தது. சராசரி மனிதர்கள் எல்லோருக்கும் அந்த கவலை இருப்பதுதான். அப்போதுதான் அல்லாஹ் சொல்கின்றான், குத்திப அலைக்குமுல் கித்தால் வஹுவ குருஹுன் லக்கும், உங்களுக்கு பிடிக்காத நிலையில் போர் உங்கள் மீது கடமையாக்கப்பட்டு விட்டது. கடமை ஆக்கியவன் அல்லாஹ். கடமையாக்கிய சந்தர்ப்பம் என்னவென்றால் எதிரிகள் அந்த நிர்பந்தத்தை தந்ததுதான். அதனால் தான் நான் கடமையாக்கினேன் என்று அல்லாஹ் சொல்வதற்கு பதிலாக கடமையாக்கப்பட்டு விட்டது என்று ஒரு வார்த்தையை, ஒரு விசாலமான ஒரு சொல்லை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். போர் உங்கள் மீது திணிக்கப்பட்டு விட்டது, அதை சுமக்க வேண்டிய கட்டாய நிலைக்கு நீங்கள் ஆளாகிவிட்டீர்கள். இப்படியெல்லாம் நீங்கள் விரும்பாத நிலையில் ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் இப்படி போர் செய்வது உங்கள் மீது திணிக்கப்பட்டு விட்டது. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஒன்றை வெறுக்கலாம், அதிலே அல்லாஹ் நன்மையை வைத்திருப்பார். அசான் தக்ரவு ஷையம் வஹுவ கைருல் லக்கும், நீங்கள் வெறுப்பவற்றில் அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை வைத்திருப்பான், நீங்கள் விரும்புபவற்றில் அல்லாஹ் உங்களுக்கு தீமையை வைத்திருப்பான். அல்லாஹ்வுக்குத்தான் தெரியும், உங்களுக்கு எதுவும் தெரியாது என்கிறான். நீங்கள் ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்ந்து விடலாம் என்று விரும்புகிறீர்கள். போர் இல்லாத ஒரு வாழ்க்கை, அடிமுறைகள் சித்திரவதைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். அதிலே உங்களுக்கு தீமைதான் இருக்கிறது. ஏனென்றால் இது நீங்கள் தள்ளி போடுகின்ற அந்த போர் மேகத்தை, சூழ்ந்து வருகின்ற போர் மேகத்தை நீங்கள் விலக்குகிறீர்கள். அல்லது கண்ணை பொத்திக் கொண்டு அந்த சூழ்நிலைகளை விட்டு நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்வதற்கு வேறு ஏதோ சாக்கு போக்குகளை சொல்லி உங்கள் காலத்தை கடத்தி வருகிறீர்கள் என்று சொன்னால் வருங்கால தலைமுறைக்கு இது திணிக்கப்படும். எனவே நீங்கள் வாழ வேண்டும் என்று விரும்புகின்ற அந்த அமைதியான வாழ்க்கை, அதன் மீதான உங்களின் விருப்பம் உங்களுக்கு தீமையாகத்தான் வரப்போகிறது. இப்போது எதை நீங்கள் வெறுக்கிறீர்களோ, அதாவது போருக்கு போய்விட வேண்டாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள், நீங்கள் எதை வெறுக்கிறீர்களோ அதில் தான் உங்களுக்கு நன்மை இருக்கிறது.
அல்லாஹுதான் நன்கறிந்தவன், உங்களுக்கு எதுவும் தெரியாது என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா கூறுகிறான். ஒரு வாழ்க்கையினுடைய தத்துவம், இறைவனுடைய பேராற்றல், இறைவனுடைய பேரறிவு, அவன் எக்காலத்தையும் அறிந்தவன் முக்காலத்தையும் அறிந்தவன் என்கின்ற அந்த தத்துவத்தை ஒரு வரலாற்று பின்னணியோடு சேர்ந்த வசனத்தில் அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறான். ஒரு மிகப்பெரிய பிலாசபர், ஒரு மிகப்பெரிய தத்துவவாதி, ஒரு மிகப்பெரிய சோசியாலஜிஸ்ட், ஒரு சமூக விஞ்ஞானி பேரறிஞர் இப்னு கல்தூன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அவர் எழுதிய முகத்திமா என்கின்ற நூல் வரலாற்று புகழ்மிக்க ஒரு நூல், சிந்தனையாளர்களின் புத்தக அலமாரிகளை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நூல். ஆங்கிலத்திலும் இன்ன பல மொழிகளிலும் அந்த நூல் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய தத்துவவாதி இப்னு கல்தூன் அவர் சொல்லுகின்றார், அல் அவ்காத்து ஸஅபத்து, அல் அவ்காத்து ஸஅபத்து தஸ்னஉ ரிஜாலன் அக்வியா. நெருக்கடி மிகுந்த காலகட்டங்கள் தான் வலிமையான மனிதர்களை உருவாக்குகிறது. நெருக்கடி மிகுந்த காலகட்டங்கள் தான் வலிமையான மனிதர்களை உருவாக்குகிறது. அதற்கு அடுத்த வரியிலே சொல்கிறார், அர் ரிஜாலுல் அக்வியா யஸ்னஊன அல் அவ்காத்தல், வலிமை வாய்ந்த மனிதர்கள் அல் அவ்காத்தர் ரஹா, வளமையான காலகட்டத்தை உருவாக்குகிறார்கள். வலிமையான மனிதர்களை சிரமமான காலகட்டங்கள் உருவாக்குகின்றன. சிரமத்தை தாங்கிக் கொண்டு அந்த வலிமையை பெற்ற அந்த ஆற்றல் மிக்க மனிதர்கள் தான் சமுதாயத்துக்கு ஒரு வளமான வாழ்க்கையை தருகிறார்கள். அல் அவ்காத்துர் ரஹா, வளமையான காலகட்டங்கள், தஸ்னஉ ரிஜாலன் துஅஃபா, வளமையான காலகட்டங்கள், வளமையான என்று சொன்னால் வளமான, வளமான காலகட்டங்கள் பலகீனமான மனிதர்களையே உருவாக்குகிறது. உண்டு தின்று என்றாக காலை விரித்து சுகமாக உறங்கி சிரமம் என்றால் என்னவென்று தெரியாமல் வாழுகின்ற ஒரு தலைமுறை பலகீனமான மனிதர்களாகத்தான் அவர்கள் உருவாகுகின்றார்கள். அர்-ரிஜாலு துஆஃபா, பலகீனமான மனிதர்களோ சிரமமான காலகட்டங்களை உருவாக்கி விடுகிறார்கள். சிரமமான காலகட்டங்கள் வலிமையான மனிதர்களை உருவாக்குகிறது. பலகீனமான மனிதர்கள் சிரமமான காலகட்டங்களை உருவாக்கி விடுகிறார்கள். இது ஒரு கால சுழற்சி என்று சொல்கிறார் இப்னு கல்தூன் என்கிற அந்த பிலாசபர். உலக வரலாற்றை கரைத்து குடித்தவர், உலகத்தினுடைய பல சமூகங்களை பற்றிய ஆய்வுகளை நடத்தியவர். ஸ்பெயினில் இஸ்லாம் கோலற்றிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் அங்கெல்லாம் சென்று ஆய்வுகளை நடத்தியவர் என்று வரலாறு அவர்களை பற்றி பேசுகிறது. அப்படியானால் அல்லாஹ் ஒரு சமுதாயத்துக்கு சிரமத்தை தருகிறான் என்றால், அல்லது ஒரு தனி நபருக்கு சிரமத்தை தருகிறான் என்றால் அதற்கு என்ன பொருள்? அந்த சமுதாயத்தை அல்லது அந்த தனிநபரை அல்லாஹ் சக்தி மிக்கவர்களாக, ஆற்றல் மிக்கவர்களாக உருவாக்குவதற்குத்தான் அவர்களுக்கு சிரமத்தை தருகிறான் என்று அந்த சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் விரும்பாத நிலையில் போரை நீங்கள் சுமக்கின்றீர்கள், நீங்கள் வெறுப்பவற்றில் உங்களுக்கு நன்மை இருக்கும், நீங்கள் விரும்புகின்ற சுக வாழ்வில் உங்களுக்கு தீமை இருக்கும். உங்களுக்கு என்று சொன்னால் உங்களுடைய வாரிசுகளுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்று பொருள். அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்கள் உண்டு, அல் அஸ்மாவுல் ஹுஸ்னா என்று நாம் சொல்லுவோம். அருள்மறையான் திருக்குரானுடைய அட்டைகளை நாம் திறந்து பார்த்தால் அதனுடைய முதல் பக்கத்திலே அட்டைகளில் அதைத்தான் குறித்திருப்பார்கள். யார் அந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா என்கின்ற அல்லாஹினுடைய அழகிய திருப்பெயர்களை தன் வாழ்விலே உள்வாங்கி நடக்கின்றாரோ அவர் சுவனம் செல்வார் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது என்ன வாழ்விலே உள்வாங்கி நடப்பது? அல்லாஹ்வுடைய அழகு திருப்பெயர்கள் என்பவை அது அலங்காரத்துக்காக வைக்கப்பட்டவை அல்ல. அல்லாஹ்வுடைய திருநாமங்களிலே இரட்டை திருநாமங்கள் உண்டு. அல் ஹாஃபில் அர் ராஃபி, அவன் தாழ்த்துபவன், அவன் உயர்த்துபவன். அல் மானி அல் மோத்தி, அவன் கொடுப்பவன் தடுப்பவன். அல் முஇஸ் அல் முதில், கண்ணியம் தருபவன், இழிவை தருபவன். கண்ணியத்தை தருகின்ற அதே இறைவன் தான் இழிவை தருகின்றான். கொடுக்கின்ற அதே இறைவன் தான் கொடுக்காமலும் நம் செய்கின்றான், கொடுக்காமலும் இருக்கின்றான், தடுக்கின்றான் என்பதற்கு பொருள். உயர்த்துகின்ற அதே இறைவன் தான் தாழ்த்துகின்றான். சிரியாவினுடைய ஒரு புகழ்மிக்க எழுத்தாளர் ராத்திபுன் நாபுலுசி என்றவருக்கு பெயர். அரிய பல நூல்கள் எழுதியிருக்கின்றார். அவர் எழுதியிருக்கக்கூடிய சில நூல்கள் சில ஆண்டுகளிலே உலகத்திலேயே அதிக விற்பனையான நூல்கள் என்றெல்லாம் அந்த அவருடைய நூல்களை பற்றி சொல்கிறார்கள். சிரியாவினுடைய ஒரு அரபு எழுத்தாளர் ராத்திபுன் நாபுலுசி அவர் சொல்லுகின்றார், நான் ஒருமுறை எகிப்து நாட்டுக்கு சென்றிருந்த போது அங்கே ஒரு மருத்துவரை நான் சந்தித்தேன். அந்த மருத்துவரோடு ஒரு நோய் சம்பந்தமாக உரையாடி கொண்டிருக்கிற போது அவர் என்னிடத்திலே சொன்ன கொஞ்சம் சலிப்பான வார்த்தைகளை ராத்திபுன் நாபுலுசி ஏதோ சொல்லியிருக்கலாம், ஏதோ சில வருத்தப்படக்கூடிய வார்த்தைகளை சொல்லியிருக்கலாம், எனக்கு ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது என்று. அந்த மருத்துவர் சொல்கின்றார், நான் என்னுடைய கதை ஒன்றை சொல்கிறேன் உங்களுக்கு. நான் மருத்துவக் கல்லூரியிலே மாணவனாக பயின்று கொண்டிருந்த காலகட்டத்தில் என்னுடைய இருப்பிடத்தில் இருந்து அப்போதெல்லாம் தங்கி படிப்பதற்கான வசதி வாய்ப்புகள் கல்லூரிகளிலே குறைவாக இருக்கும், வெளியிலே தங்கியிருந்துதான் படிப்பார்கள்.
என்னுடைய தங்குமிடத்தில் இருந்து கல்லூரிக்கு நான் வேகமாக செல்ல வேண்டும், நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அப்போது 5 பேர் மட்டும் செல்லத்தக்க அளவிலான ஒரு வாகனம், ஒரு வாடகை வாகனம், ஆட்களை சென்டிங் அடித்துக் கொண்டிருப்பான். அது 5 பேர் தான் பயணிக்க முடியும். அப்போது நான் ஓட்டுநருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஓனர் சைடுல நான் போய் உட்கார்ந்து கொண்டேன். பின்னாலே கொஞ்சம் பேர் இருக்கின்றார்கள். திடீரென்று அந்த வாகனம் கிளம்புவதற்கு தயாராக இருக்கின்ற போது திடீரென்று ஒரு பராக்கிரம தோற்றத்திலே ஒருவர் வந்தார். நான் இருக்கக்கூடிய அந்த இருக்கைக்கு பக்கத்தில் உள்ள கதவை திறந்தார். என்னுடைய சட்டையை கொத்தாக பிடித்து வெளியிலே தூக்கி என்னை இழுத்து போட்டார். அவருடைய ஆத்திரம் தணியும் வரைக்கும் என்னை அடித்தார். என்னால் திருப்பி அடிக்க இயலவில்லை. ரத்தம் சொட்ட சொட்ட என்னை ரோட்டிலே பிடித்து தள்ளிவிட்டு அவர் வாகனத்தில் ஏறி உட்கார்ந்து எடு என்று சொன்னார். டிரைவரும் ஏதோ மந்திர சொல்லுக்கு கட்டுப்பட்டவரை போல வாகனத்தை எடுத்துக்கொண்டு போய்விட்டார். அவர் சொல்லுகின்றார், அந்த நேரத்தில் என்னுடைய கைகளிலே ஒரு கொலை ஆயுதம் இருந்திருக்கும் என்றால் அவனை நான் கொலையே செய்திருப்பேன். ஆனால் என்னால் அது இயலவில்லை. அவரை விட நான் பலவீனமானவன். ஆனால் என்னுடைய மனதுக்குள்ளே ஒரு ஆத்திரம் இருந்தது, அவன் எங்காவது வசமாக சிக்குவான், இப்போது என்னுடைய கையிலே கொலை ஆயுதம் கிடைத்தால் கூட அவனை கொலை செய்து விடலாம். அவன் என்ன தவறு செய்தேன், நான் எந்த குற்றம் செய்தேன், அவனுக்கு எனக்கு என்ன சம்பந்தம், அவன் யார் என்று எனக்கு தெரியாது. திடீரென்று வருகிறான், இப்படி சாகடிக்கின்றான், இழுத்து வெளியிலே இழுத்து போடுகிறான், மனிதாபிமானம் இல்லாமல் நடந்து கொண்டான். இப்படி ஏதோ ஒரு மந்திர சொல்லுக்கு கட்டுப்பட்டவனை போல டிரைவரும் வாகனத்தை எடுத்துக்கொண்டு போகிறான். பின்னால் இருக்கக்கூடிய யாரும் கேட்கவில்லை, இது என்ன அக்கிரமமாக இருக்கிறது என்று நான் கொதித்து போயிருந்தேன். கொஞ்ச நேரத்தில் என்னுடைய கோபம் மெல்ல மெல்ல அடங்கியது. இயலாதவர்களுக்கு அதுதானே கதை. கொஞ்ச நேரத்தில் இன்னொரு வாகனம் வந்தது. அந்த வாகனத்தில் நான் கையை போட்டு மறித்து உட்கார்ந்து அதற்குரிய காசை கொடுத்து விட்டு நான் பயணப்பட்டு போய் கொண்டிருக்கின்றேன். திடீரென்று பார்த்தால் சாலை ஓரத்திலே ஆங்காங்கே ஆம்புலன்ஸ் வாகனங்கள் வந்து நின்று கொண்டிருக்கிறது. என்னவென்று வெளியே எட்டி பார்த்தால் என்னை எந்த வாகனத்திலே இருந்து வெளியே இழுத்து போட்டு அடித்தார்களோ, என்னை தாக்கினார்களோ அந்த நபர் உட்பட அந்த வாகன ஓட்டி உட்பட அத்தனை பேரும் அங்கே இறந்து கிடந்தார்கள், விபத்திலே சிக்கி இறந்து கிடந்தார்கள். இதை ராத்திபுர் நாபுலிசி அவர்களிடத்திலே, அந்த எழுத்தாளரிடத்திலே, அந்த மருத்துவர் பின்னாளில் ஒரு பெரிய மருத்துவராக வந்ததற்கு பிறகு அவர் இந்த கதையை சொல்கின்றார். சொல்லிவிட்டு அந்த மிகப்பெரிய சிந்தனையாக ஒரு நல்ல எழுத்தாளர் ராத்திபுர் நாபுலிசி அவரிடத்திலே சொல்கின்றார், நமக்கு ஒரு சிரமம் வருகிறது என்றால், நமக்கு ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அது நம்மை தாழ்த்துவதற்காக வருவதல்ல, உயர்த்துவதற்காகவே வருகிறது.
நம்மை அழிப்பதற்காக வரவில்லை, நம்மை காப்பாற்றவே வருகிறது. ஒரு பெரிய விபத்திலிருந்து நம்மை காப்பாற்ற இறைவன் ஒரு சிறிய விபத்தை எனக்கு தந்தான் என்று நான் புரிந்து கொண்டேன் என்று சொல்கின்றார். இவர் எழுத்தாளர் அல்லவா, ஜேர்னலிஸ்ட், பத்திரிகையாளர் அல்லவா, இவருக்கு சிந்தனை உடனே கொடிகட்டி பறக்கிறது. அவர் சொல்லுகின்றார், அந்த மருத்துவர் சொன்னதற்கு பிறகுதான் அல்லாஹ்வுடைய திருநாமங்களை நான் யோசித்து பார்த்தேன். அதிலே அல்லாஹ்வின் திருநாமங்கள் எப்படி வருகின்றன? அல் ஹாஃபில் அர் ராஃபி, தாழ்த்துபவன் உயர்த்துபவன், இழிவடைய வைப்பவன் கண்ணியத்தை தருபவன், கொடுப்பவன் தடுப்பவன். இந்த வசனங்களை எல்லாம், இந்த வாக்கியங்களை எல்லாம் நினைத்து பார்த்தேன். எனக்கு ஒரு பெரிய அர்த்தம் புலப்பட்டது. இறைவன் நம்மை தாழ்த்துகிறான் என்றால் உயர்த்துவதற்காக தாழ்த்துகிறான். உயர்த்துபவன் தாழ்த்துபவன் என்பதன் அர்த்தம் என்னவென்றால், தாழ்த்துபவன் தான் பின்னால் உயர்த்துவதற்காக இப்போது தாழ்த்துகிறான். கொடுப்பவன் தடுப்பவன் என்றால் பின்னால் கொடுப்பதற்காக இப்போது தடுக்கின்றான். கண்ணியம் தருபவன் இழிவு தருபவன் என்றால் பின்னாலே நமக்கு கண்ணியத்தை தருவதற்கு இப்போது இழிவை தருகின்றான். இதுதான் அருள்மறையாம் திருக்குரானில் அல்லாஹ் தன்னை பற்றி முன்வைக்கக்கூடிய அஸ்மாவுல் ஹுஸ்னாவினுடைய விளக்கங்கள் என்று அந்த நேரத்தில் எனக்கு தோன்றியது என்று ராத்திபு நாபுலுசி அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, உலக வரலாற்றில் தனிநபர்கள் வீழ்ந்ததுண்டு, ஒழுக்கக்கேடுகளால் தனிநபர்கள் வீழ்ந்ததுண்டு. உலக வரலாற்றில் ஒழுக்கக்கேடுகளால் பல சமுதாயங்கள் வீழ்ந்ததுண்டு. எவ்வன அழகிகளால் வீழ்ந்தது ரோமராஜ்யம்னு அண்ணாதுரை கதையெல்லாம் எழுதியிருக்கின்றார். இப்படி பல சமுதாயங்கள் வீழ்ந்திருக்கின்றன. நாம் பார்க்கிறோம், நபித்தோழர்கள் சஹாபாக்களுடைய வரலாற்றில் பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் இரண்டு வல்லரசுகள் உலகத்திலே இருந்தன. இன்றைக்கு அமெரிக்கா இருப்பதை போல, 80களுடைய பிற்காலத்திலே ரஷ்யாவும் அமெரிக்காவும் இருந்ததை போல இரண்டு வல்லரசுகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலே இருந்தன. சுமார் 200 ஆண்டு காலம் ரஷ்யாவாவது ஒரு 80-100 வருடத்துக்குள்ளே வீழ்ந்து விட்டது. 100 வருடம் கூட ரஷ்யா வல்லரசாக இருந்ததாக நமக்கு தெரியவில்லை. அமெரிக்காவும் அதே போலத்தான் ஒரு நூறாண்டு காலம் நிறைவேறுவதற்கு முன்னால் தன்னுடைய வல்லரசு என்கிற பட்டத்தை ஆப்கானிஸ்தானத்தில் அடிவாங்கி இழந்தது. இப்போ பல நாடுகளில் அடிவாங்கி இழந்து கொண்டிருக்கிறது. ஆனால் 700 ஆண்டு காலம் ரோமும் பாரசீகமும் இரண்டு வல்லரசுகளாக உலகத்திலே கொடிகட்டி பறந்தார்கள். 700 ஆண்டு காலத்தில் யார் வல்லரசு, யார் வலிமை மிக்கவன், உன்னை விட நான் பெரியவன், என்னை விட நீ பெரியவன் அல்ல என்ற அந்த போட்டியை நிலைநாட்டிக் கொள்வதற்காக இரண்டு நாடுகளும் நடத்திய யுத்தங்கள் மாத்திரம் 1000 யுத்தங்கள் நடத்தியிருக்கிறார்கள். 700 வருஷத்துல 1000 யுத்தம் என்று சொன்னால் நீங்கள் கணக்கிட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். எனக்கு தெரிஞ்சு 3 வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு 3 யுத்தமா நடத்தியிருக்கலாம்.
1000 வருஷத்துக்கு 300 கழிச்சுக்கிடுங்க, நான் கணக்குல வீக்கு, நீங்க கணக்கு போட்டு பாத்துக்கணும். 1000 யுத்தங்களை 700 ஆண்டு காலத்தில் அவர்கள் நடத்தி இருக்கின்றார்கள். இதிலே மடிந்த உயிர்கள், நான் சொல்வது ஒரு 1400 ஆண்டுகளுக்கு முன்னால், இதிலே மடிந்த உயிர்கள் லட்சக்கணக்கான உயிர்கள் மடிந்திருக்கின்றன. என்னை விட்டால் வேறு யாருமே உலகத்திலே இல்லை, நாகரிகத்துக்கு நாங்கள் தான் தலைவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள் பாரசீகர்களும் ரோமர்களும். அதற்காகவே அவர்கள் சண்டையிட்டுக் கொண்டார்கள். அவர்கள் ஆண்ட நிலப்பரப்புகள் வளமான நாடுகள், வற்றாத ஜீவ நதிகளை கொண்ட நாடுகள். நைல் இருந்தது, யூப்ரட்டிஸ் டைக்ரிஸ் நதிகள் ஓடுகிற பகுதிகளிலே அவர்கள் ஆட்சி நடத்தினார்கள். வரலாற்றிலே மிக வளமையான பக்கங்கள் அவைகள் எல்லாம். ஆனால் இந்த 1000 யுத்தங்களை நடத்தியும் வீழாத ரோமும் பாரசீகமும் எப்போது வீழ்ந்தது என்பதுதான் கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் தான் இஸ்லாமிய வரலாற்றில் இருக்கிறது. காலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் 2 வல்லரசுகளையும் 4 ஆண்டுகளில் வீழ்த்தினார்கள். 4 வருஷம். 4 வருடத்தில் எத்தனை யுத்தங்கள் தெரியுமா? 4 வருடத்தில் 24 யுத்தங்கள். 4 வருஷத்துல 24 யுத்தங்களை நடத்தி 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 ரோமர்களுக்கு எதிராக பாரசீகர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிலைநாட்டினார்கள் என்பது மட்டுமல்ல, வரலாறு அதோடு முடிவடையவில்லை. அதற்கு பிறகு ரோம் வல்லரசு என்பது இல்லவே இல்லை என்றானது. அதன் பிறகு பாரசீகம் ஒரு வல்லரசு என்பது இல்லவே இல்லை என்றானது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் சொன்னார்கள், இதா ஹலக்க கிஸ்ரா பலா கிஸ்ரா பாதா. ரோம் வீழ்ந்து விட்டால் அதற்கு பிறகு ரோம் என்பது கிடையாது. கிஸ்ரா வீழ்ந்துச்சுன்னா வீழ்ந்ததுதான், அதுக்கு பிறகு இன்னொரு தடவை அது தலையெடுத்தெல்லாம் வராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இங்கே நாம் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், யாரும் எப்போதும் வீழலாம், யாரும் எப்போதும் தலையெடுக்கலாம். பஞ்சை பராரிகள், அரை வயிற்று சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவர்கள் என்றுதான் உலக மக்களால் முஸ்லிம்கள் அப்போது கருதப்பட்டார்கள். ரசூலுல்லாஹ் என்ன சாப்பிட்டார்கள், சஹாபாக்கள் என்ன சாப்பிட்டிருப்பார்கள் யோசித்து பாருங்கள். பஞ்சை பராரிகள், அரைமுறை ஆடைகள், ஒரு மையத்தை அடக்குவதற்கு கூட ஒழுங்கான கஃன் துணி இல்லாத ஒரு வாழ்க்கையைத்தான் நபி தோழர்கள் வாழ்ந்தார்கள். அந்த பஞ்சை பராரிகள் என்று உலக மக்களால் கருதப்பட்ட அந்த ஒரு சிறு கூட்டம் 4 ஆண்டுகளில் 24 யுத்தங்களை நடத்தி 2 வல்லரசுகளை வீழ்த்தியிருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் அவர்களை வீழ்த்தி யாரை உயர்த்துகிறான்? அவர்களை வீழ்த்தி அந்த வீழ்ச்சியினுடைய படிகளில் யாரை கொண்டு வந்து நிறுத்தினான்? அது மட்டுமல்ல வரலாறு. வீழ்ந்து போன 2 வல்லரசுகளும் ஒன்றாக சேருகிறார்கள் கடைசியில. என்னடா இப்படி நம்ம 2 பேரையும் அடிச்சுட்டானே, இருந்தா நாம 2 பேரும் தான் வல்லரசா இருக்கணும், மூணாவது ஒருத்தன் வரக்கூடாது என்று காலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை போட்டு தள்ளுவதற்காக வேண்டிய ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை நடத்தினார்கள். அது மட்டும்தான் இலக்கு அந்த யுத்தத்துல. அதற்காக 2 லட்சம் பேரை படை திரட்டினார்கள். காலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் திரும்பி பார்க்கிறார்கள், தன்னுடைய படை வெறும் 15,000 பேர்.
15,000 பேரை வைத்துக் கொண்டு 2 லட்சம் பேரை எதிர்கொள்வது எப்படி? கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கக்கூடியவர்கள் தான் ஹாலித் பின் வலீத். ஒரு நாள் அவர்கள் அதிகாலை வேளையிலே ரோமர்களும் பாரசீகர்களும் எப்படி தங்களுடைய படைகளை நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள் என்று ஒரு மலைமுகத்தின் மேலே ஏறி நின்று தான் மட்டும் யாருக்கும் தெரியாம போய், ஏன்னா அந்த கூட்டத்தை பார்த்துட்டா இவங்களுக்கு பயம் வந்துடக்கூடாது முஸ்லீம்களுக்கு, அதனால யாருக்கும் தெரியாம ரகசியமாக போய் அவர்கள் எப்படி படைகளை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் என்று மலைமுகத்துக்கு மேலே ஏறி நின்று பார்க்கிறார்கள். ஏறி பார்த்து விட்டு கீழே இறங்கி வரும்போது ஒரு நபித்தோழர் பார்த்து விட்டார். என்ன பார்த்துட்டு வர்றீங்கன்னு கேட்டார். இல்ல, அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சமாவது வார் ஸ்ட்ராட்டஜி தெரியுமா, யுத்த உபாயங்கள் தெரியுமா என்று நான் அந்த யுத்த உபாயங்களை எப்படி அவர்கள் வகுத்திருக்கிறார்கள்னு முற்கூட்டியே நாம தெரிஞ்சுக்கிட்டா கவுண்டர் ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணலாம், மாற்று உத்திகளை ரெடி பண்ணலாம் என்று நான் அங்கே போய் பார்த்து விட்டு வந்தேன். யுத்தம்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியல, ஸ்ட்ராட்டஜினா என்னன்னு தெரியல, நபர்களுடைய தலைகளை எண்ணிக்கொண்டு இது போதும் என்று அவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்று ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார். அதுதான் இறுதி போர். அதிலே முஸ்லிம்களுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் மகத்தான வெற்றியை கொடுத்தான். அன்புக்குரியவர்களே, இதுதான் அல்லாஹ் நமக்கு காட்டுகின்ற காட்சிகள். ஒரு காலகட்டம் வரைக்கும் முஸ்லிம்கள் உலகத்தையே வழி நடத்தினார்கள். சில மேற்கத்திய வரலாற்றாசிரியர்கள் கூட சொல்வார்கள், அந்தலூஸ் என்கிற ஸ்பெயினிலே ஒரு காய்கறி வியாபாரியிடத்திலே போய் பேசினாலும் கூட அவன் உலக வரலாற்றை சொல்லுவான். அந்தலூஸ் என்கிற ஸ்பெயினுடைய மார்க்கெட்டிலே போய் ஒரு பட்டு துணியை வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு வியாபாரிடத்திலே போய் ஒரு கவிதையை கேட்டால் அந்த கவிதையினுடைய விடுபட்ட எல்லா பகுதிகளையும் சொல்லுவான், அதில் உள்ள இலக்கிய பிழைகளையும் அவன் சுட்டி காட்டுவான். அப்படி முஸ்லிம்கள் அறிவுத்துறையிலே கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த காலகட்டங்களில் ஐரோப்பிய மன்னர்கள் வேறு வழி இல்லாமல் அவருடைய பெயரை மட்டுமாவது கையெழுத்திலே போட்டுக் கொள்வதற்கு தெரிந்திருக்க வேண்டுமே என்கிற நிர்பந்தத்தில் கையெழுத்து போட்டு படித்துக் கொண்டிருந்தார்கள். இப்படித்தான் கையெழுத்து போட வேண்டுமா என்று அவர்கள் படித்துக் கொண்டிருந்தார்கள் என்று சொல்லுகின்றார். அப்படி உலகத்திலே கொடிகட்டி பறந்த ஒரு சமுதாயத்துக்கு அல்லாஹ் இன்றைக்கு உலகத்திலே இந்த சமுதாயம் இன்றைக்கு உலகத்திலே அதிகமாக வஞ்சிக்கப்படுகிற ஒரு சமுதாயமாக இருக்கிறது என்று சொன்னால் இதிலே அல்லாஹ்வை குற்றம் சாட்டுவதற்கு ஒன்றுமே இல்லை. அல்லாஹ் நம்மை வஞ்சிக்கக்கூடிய காட்சிகளை நம் கண்முன்னாலே காட்டுகிறான் என்று சொன்னால், நாம் வஞ்சிக்கப்படுகிற காலத்தில் அல்லாஹ் நம்மை வாழ வைத்திருக்கின்றார் என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம்? நம்மை உயர்த்தப் போகிறான் என்று அதற்கு பொருள். அல்லது நாம் கோட்டை விட்டால் நம்முடைய தலைமுறைகளை அல்லாஹ் உயர்த்தப் போகிறான் என்று பொருள். நம்மிடத்தில் அதற்கான திட்டம் என்ன? இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். எந்த சமுதாயமும் அது தன்னை மாற்றிக் கொள்ளாத வரை அல்லாஹ் அந்த சமுதாயத்தை மாற்ற மாட்டான். அந்த சமுதாயத்துக்கு ஒரு திட்டம் இருக்க வேண்டும், ஒரு இலக்கு இருக்க வேண்டும், ஒரு லட்சியம் இருக்க வேண்டும். அந்த லட்சியத்தை நோக்கி கடிவாளமிடப்பட்ட குதிரைகளைப் போல அந்த இலக்கை நோக்கி அந்த சமுதாயம் பயணப்பட்டு போய்கொண்டே இருக்க வேண்டும். இன்றைக்கு இந்தியாவிலே எப்படிப்பட்ட நிலை முஸ்லிம்களுக்கு என்று நான் சொல்லித் தெரிய வேண்டிய நிலையிலே நீங்கள் இல்லை.
ஆட்சி மாற்றம் வந்துவிட்டால் பலவீனப்பட்டு போய்விடுவார் என்றுதான் நினைத்தோம். பலவீனப்பட்டதை போலத்தான் இருக்கிறார். ஆனால் சமூக காட்சிகள் மாறவில்லை. லிஞ்சிங் மர்டர் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அப்படியானால் இந்த சமுதாயத்துக்கு ஒரு இலக்கு இருக்க வேண்டும். எல்லா நிலைகளிலும் இந்த சமுதாயம் மேலே வர வேண்டும். கல்வியை ஒரு ஆயுதமாக எடுக்க வேண்டும். சமூக பணிகளை ஒரு ஆயுதமாக எடுக்க வேண்டும். இதர சமுதாயத்து மக்களுடைய மனங்களை வெல்வதை நாம் ஒரு கருவியாக கடைபிடிக்க, அதற்காக வேண்டி பொய்களை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்றைக்குமே உண்மைக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும். என்றைக்கும் படைத்த இறைவனுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும். அது முஸ்லிம்களுக்கு கடமை. உண்மையை தேடுவது, உண்மையை நோக்கி பயணிப்பது முஸ்லிம்களின் கடமை. அந்த கடமையை இந்த சமுதாயம் சரியாக செய்வதற்கான பணிகளை கண்டுபிடித்து அதை இலக்காக வைத்து பயணிப்போம் என்று சொன்னால் நாம் வாழுகிற இந்த நாட்டிலும் மீண்டும் ஒரு முறை இஸ்லாத்தை நிலைநாட்டக்கூடிய வாய்ப்புகள் நன்றாக இருக்கத்தான் செய்கின்றன. அரசியலமைப்பு சட்டத்தின் மீது விசுவாச பிரமாணம் எடுத்துக்கொண்டு அந்த சட்டத்துக்கே துரோகம் செய்யக்கூடியவர்கள் ஆட்சியிலே வந்து உட்காருகிறார்கள். அதை கூட இதர சமுதாயத்து மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்ற வலிமை நமக்கு இல்லை என்றால் பிறகு என்ன செய்வது? ஏதோ நம்மை குற்றப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே அரசியலமைப்பு சட்டத்தை கொலை செய்வது அதிகாரத்திலே வந்து இருக்கக்கூடியவர்கள் தான் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நமக்கு தந்திருக்கக்கூடிய, அதற்காக அதையே நாம் விசுவாசம் கொள்ளுகிறோம் என்று பொருள் அல்ல. அது தந்திருக்கக்கூடிய உரிமைகளை பயன்படுத்தி இந்த களத்திலே நின்று இந்த களத்திலும் நாம் வாகை சூட வேண்டும். அதற்கேற்ற திட்டங்களை இன்ஷா அல்லாஹ் வகுத்து இந்த சமுதாயம் செயல்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உண்மையை விளங்கி அதை நிலைநாட்ட உழைக்கின்ற மக்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.